அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையால் சஃபருடைய மாதத்தின் ஜுமாவுடைய தினத்தில் நாம் இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு நாம் அனைவரும் ஓதிக்கொள்ள வேண்டிய நபி அவர்கள் கற்றுக் கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு சூறாவை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த சூறா எந்த அளவிற்கு மகத்துவம் வாய்ந்தது, சக்தி மிகுந்ததென்றால், 2 ஜுமாவிற்குள் நம்மினுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு அற்புதமான திக்ர், அற்புதமான சூறா. இந்த சூறாவை நம்மில் பலர் இதை செய்வது கிடையாது, இதை ஓதுவது கிடையாது. இன்னும் நபி அவர்கள் சொல்லக்கூடிய சிறு சிறு விஷயங்களை நம்மினுடைய வாழ்வில் நாம் செய்து வந்தாலே நம்மினுடைய வாழ்வில் எந்த ஒரு கஷ்டமோ, எந்த ஒரு கவலையோ, எந்த ஒரு சோதனையோ ஏற்படாது. இன்னும் நபி அவர்கள் கற்றுக் கொடுத்த ஒரு அற்புதமான அமல் என்னவென்றால், யார் ஒருவர் ஜுமாவுடைய தினத்தில் சூரத்துல் கஹ்ஃபுடைய அந்த கடைசி 10 ஆயத்தை ஓதி வருகிறாரோ அவர் கியாமத் நாளின் நெருக்கத்தில் தஜ்ஜாலினுடைய தீண்டுதலை விட்டும் பாதுகாப்பு பெறுகிறார். இன்னும் யார் ஒருவர் சூரத்துல் கஹ்ஃபை ஜுமாவுடைய தினத்தில் முழுவதுமாக ஓதி வருகிறாரோ அவருடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு விடுகின்றது. அவர் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது. அவர் செய்யாத பாவங்கள், அவர் செய்து வைத்த பாவங்கள், ஆக எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். மூன்றாவது, இந்த சூரத்துல் கஹ்ஃப் ஓதுவதற்கான ஒரு பலன் என்னவென்றால், அல்லாஹ் அவருக்கு நூறு என்ற ஒளியை அவருடைய முகத்தில் ஏற்படுத்தி தருகிறான். அந்த மனிதரை பார்த்தோம் என்றால் அல்லாஹ்வினுடைய ஞாபகம் வரும். இன்னும் அவருடைய முகம் மென்மையாகவும் ஒளி தரக்கூடியதாகவும் இருக்கும் என்று நபி அவர்கள் கூறினார்கள். நான்காவதாக, யார் சூரத்துல் கஹ்ஃபை ஓதுகிறாரோ அவருக்கு இருக்கக்கூடிய எல்லா நோய்களையும் அல்லாஹ் நீக்கி அவருக்கு ஆஃபியத்தான வாழ்க்கையை ஏற்படுத்தி தருகிறான். இன்னும் ஐந்தாவது, யார் சூரத்துல் கஹ்ஃபை ஓதுகிறாரோ அவருடைய வாழ்வில் அவருக்கு இருக்கக்கூடிய எல்லா சோதனைகளையும் அல்லாஹ் நீக்கிவிடுகிறான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த சூரத்துல் கஹ்ஃப் எந்த அளவிற்கு மகத்துவம் வாய்ந்ததென்றால் இன்னும் நிறைய சிறப்புகள் இந்த சூரத்துல் கஹ்ஃபிற்கு நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த ஜுமாவுடைய தினத்தை நாம் வீணடித்து விடாமல் இந்த சூரத்துல் கஹ்ஃபை ஓதி அதிக பலன்களை நாம் அனைவரும் பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். இந்த ஒரு பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.